Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைக்கருவாடு வறுவல் செஞ்சு காமிக்க போகிறோங்க. வாங்க செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க முதல்ல வாழைக்கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்கருவாட்டில் ஃபஸ்ட்டு தலைப்பகுதி இருக்குது பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்துக்குங்க. அடுத்தது கருவாடுனுடைய மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா துடுப்பு வந்து நீளமாக இருக்கும். அப்படியே சின்ன சின்னதாக குட்டி குட்டி ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதை வந்து அருவமனையில் வச்சு அரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா கையிலேயே கூட நீங்கள் இப்படி பிரித்து எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும், கஷ்டமே கிடையாது. இந்த மாதிரி தலைப்பகுதி ப்ளஸ் சைடில் இருக்கக்கூடிய பகுதியை கட் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு கட் பண்ணிக்கிங்க. வறுக்கிறதுக்காக இருந்தால் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து வறுக்கிறதுக்கு தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமே இருக்காது. கட் பண்ணிவிட்டு துண்டு போட்டுக்குங்க. அதே மாதிரி கடைசியில் இருக்கக்கூடிய வால் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லியதாக தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சதைப்பாங்கான பகுதியாக இருந்தால் நம்ம வந்து அதை குழம்பு வைக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தாங்க. தலையை எப்படி தூக்கி எறிகிறோமோ அதே மாதிரி வாழையும் போட்டுடலாம். தலை போட்டு சில பேர் குழம்பு வைப்பாங்க. பட் நான் தலையை வந்து பார்த்திங்கன்னா குழம்புலாம் வைக்க மாட்டேன், தூரம் தான் எறிவேன். பாருங்கள், இப்போ எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இந்த வாழைக்கருவாடை 3 பகுதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று வந்து வேஸ்டேஜு, அதை வந்து பூனைக்கோ இல்லாட்டி தூரையோ தான் போடணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறது வறுக்கிறதுக்கு. இப்போ வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தில் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை சேர்த்துக்கலாம். வாழைக்கருவாடில் கம்பல்சரி சுடு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாதான் அதில் இருக்கக்கூடிய உப்பு வந்து பார்த்திங்கன்னா குறையும். அப்படி இல்லைன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். நம்ம வறுத்து சாப்பிட்றப்ப உப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சுடு தண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுக்குங்க. ஊற விடுறதும் நிறைய நேரம் ஊற விடக்கூடாது. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் போதுமானதாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஊற வச்சிட்டாலும் அப்படியே கருவாடு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறமேட்டு இந்த கருவாடை லைட்டாக இப்படி கையில் எடுத்து தேய்ச்சிங்கனாலுமே மேலே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பகுதி, வழவழப்பான பகுதி க்ளீன் ஆகிடும். பாருங்கள், முக்கால்வாசி இதுலேயே போயிடுச்சு. இதையும் மீறி சில டைம் வந்து பார்த்திங்கன்னா மேலே அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் பேட்ச் பேட்சாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா கையில் தேய்க்கிறப்ப போகலன்னா இந்த மாதிரி சொர சொரப்பான கல்லில் போட்டு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா சுத்தமாக ஆகிடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலர் எதுவுமே இருக்கவே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணி விட்டு ஊற விட்டு கழுவுனாதான் வாழைக்கருவாடில் இருக்க உப்பு வந்து கம்மியாகும். நீங்கள் வந்து அப்படியே பச்சை தண்ணி ஊற்றி கழுவி நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், வாயில் வைக்கவே முடியாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா துண்டுகளையும் முதல்ல கையில் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கல்லில் உரசுனிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 டைம் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா அலசி அலசி எடுத்துருங்க. இப்போ வாழைக்கருவாடை நான் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வறுக்க தான் போகிறேன். இது கூட என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. அதே மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இதை எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்படி இந்த கருவாடில் இந்த மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போய் கோட் ஆகணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுக்குங்க. இப்போ நான் ஊற வைக்கிறேன். இதில் உப்புலாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. வாழைக்கருவாடில் கண்டிப்பாக உப்பு இருக்கும். அதனால் வறுக்கிறதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. குழம்பு வைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஊறின கருவாடை நம்ம வறுக்க போகிறோம். தோசைக்கல்லுலேயும் வறுக்கலாம், கடாயிலேயும் வறுக்கலாம். இப்போ நான் இரும்பு கடாயில் தான் வறுக்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கருவாடை அதில் சேர்த்துக்கலாங்க. வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளாரே சூப்பராக வறுத்துடலாம். ஒரு சைடு நல்லா செவந்த பிறகு இன்னொரு சைடை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா செவக்கணும். நல்லா வாசனை வரும். இந்த வாழைக்கருவாடு குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி 4 வீடு தள்ளி வாசனை வருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வாழைக்கருவாடு ரெடி ஆகிடுங்க. இந்த வாழைக்கருவாடு இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், எந்த சாப்பாடாக இருந்தாலும் சூப்பராக சாப்பிட்டுடலாம். அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சரி அதனுடைய ஸ்மெல்லும் சரி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், வறுக்கிறப்பவே அந்த ஸ்மெல்லு வந்து நம்மளால் நின்று வறுக்க முடியாது, எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ற எண்ணம் வரும். அவ்வளோ ருசியாக இருக்கும் வாழைக்கருவாடு. முள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. வாழைக்கருவாடுலேயே 2 ரகம் இருக்கும். ஒரு சில வாழைக்கருவாடில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும்தான் முள் இருக்கும், சிலதில் நிறைய முள் இருக்கும். முள் வாழைக்கருவாடு எப்படி இருந்தாலுமே நல்ல டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஆனால் சாப்பிட்றப்ப கவனமாக சாப்பிடுங்க. பாருங்கள், சூப்பரான வாழைக்கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப கவனமாக கொடுங்க. பெரியவங்க பக்கத்துலேருந்து எடுத்து கொடுங்க, இல்லைன்னா முள் இருக்கும் அதில். இப்போ சூப்பரான வாழைக்கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை ரசம், பருப்பு ரசம், சாம்பார் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். பாய்.